வணக்கம், என் பேர் சிவகுமார் பாண்டியன். என்னோடய சொந்த ஊர் சிவகாசி. நாங்கள் இருக்கிறது சவுதி அரேபியா. இங்கே உள்ள பெட்ரோகெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்ட் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட்டில் நான் ஒர்க் பண்ணுறேன். இந்த A L P கிளாஸில் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணது என்னோடய ஒய்ஃப் அங்கயற்கண்ணி சிவகுமார். அவங்க basic, advance class, master class, பரிகார வகுப்பு மற்றும் அட்சய வாஸ்து இதெல்லாம் முடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே இந்த க கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்களே எனக்கு சொல்லிக் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை நீங்கள் வந்து கண்டிப்பாக A L P ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணி அதிலேருந்து நீங்கள் படிங்க, அதான் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வட்டம் இந்தியாவுக்கு வொக்கேஷன் வந்திருந்தோம். அப்போது ஆகஸ்ட் ஒன்பதில் கிளாஸ் ஆரம்பிக்க போகுது அப்படின்ற மாதிரி எங்களோட ஒய்ஃப் வந்து சொன்னாங்க. ஸோ அப்போ இது இந்த கிளாஸில் வந்து நம்ம ஜாயின் பண்ணிடலாம், இந்தியாவில் இருக்கும்போதே இதை கற்றுக்கிடலாம். ஏன்னா இங்கே சவுதி அரேபியாவில் இருக்கும்போது என்னோடய டியூட்டி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நைட் ஒன் தேர்ட்டிக்கு கிளாஸுக்கு எழுந்திரிக்கணும், மார்னிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் கிளாஸ் அட்டன் பண்ணணும், morning duty six o'clock போகணும், டுவெல் ஹவர்ஸ் டியூட்டி இருக்கும். டியூட்டியும் சேஞ்ச் ஆகும், நைட் ஷிஃப்ட்டு மார்னிங் ஷிஃப்ட்டுன்ற மாதிரி சேஞ்ச் இருக்கும். சரி இப்போ இந்தியாவில் இருக்கோம், அது கண்டிப்பாக அதை கற்றுக்கிடணும் அப்படின்றதுனால நான் இந்த கிளாஸை வந்து நான் கற்றுக்கிட்டேன். கிளாஸை பற்றி சொல்லணுன்னா ஒவ்வொரு ஆசிரியர்களும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த விதம் அவ்வளோ அருமையாக இருந்தது. எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் எத்தனை முறை கேட்டாலும் அதுக்கு பொறுமையாக அழகாக ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு தேவையான பதிலை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்படி ஒரு குருநாதர்கள் க கிடைக்கிறதுக்கு வந்து நாங்கள் உண்மையிலேயே மிகப்பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும். இந்த A L P படிக்கிறதுக்கு நான் எந்த எந்த பிறவியில் என்ன புண்ணியம் பண்ணனோ தெரியல, அதுக்குரிய வாய்ப்பு எனக்கு இந்த வயசில், இந்த நாற்பத்தி நாலு வயசில் எனக்கு கிடச்சிருக்கு. இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் அப்படின்றது ஒரு பொக்கிஷம். இதை நமக்கு கொடுத்த pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு எத்தனை முறை நன்றி சொன்னாலும் அது பத்தாது. இந்த ஜோ இந்த ஜோதிடத்தை நாம் படிக்கணும் அப்படின்றதுக்காக எனக்கு உதவியாக இருந்த, எனக்கு ஆசீர்வாதம் வழங்கிய என்னுடைய குலதெய்வம், என்னுடைய இஷ்ட தெய்வம், என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய அப்பா அம்மா, என் மனைவி, என்னுடைய குழந்தைகள், இவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றிகள். இந்த A L P ஜோதிடன்றது என்னென்னா, ஒரு ஒரு பாதை தெரியாத இடத்துல ஒரு இருட்டில் நமக்கு ஒரு கையில் ஒரு விளக்கு கிடச்சா எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அது மாதிரி தான் இன்றைக்கி இந்த A L P ஜோதிடம் வந்து எங்கள் கையில் கிடச்சிருக்குது. அவ்வளவு எளிமையாக நம்ம வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போகிறதுக்கு அவ்வளவு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த A L P ஜோதிடம் நாங்கள் கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் எங்களோட வாழ்க்கையை நாங்கள் பார்க்கக்கூடிய பார்வையே வந்து வித்தியாசமாக ஆயிடுச்சு. இது வரைக்கும் இந்த பிரச்சனைகள்லாம் ஏன் நடந்துச்சு, ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு நாங்கள் ப கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த ஜோதிடம் படித்ததுக்கப்புறம் இதனால தான் இந்த பிரச்சனைகள் நடக்குது, இதுக்கு இதுதான் தீர்வு, இனிமேல் நம்ம இந்த ப்ராப்ளங்களை இப்படி ஈஸியாக அப்ரோச் பண்ணால் போதும் அப்படின்ற லெவலுக்கு நாங்கள் வந்துட்டோம். இந்த அட்சய லக்ன பத்ததி இந்த ஜோதிட வகுப்பு ஜோதிடத்தை எங்களுக்கு கொடுத்த pothuvudaimoorrthy ஐயாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவர் ஒரு தீர்க்கதரிசி, ஒரு கடவுளோட குழந்தை அவர். இந்த பிரபஞ்சம் அவரை வந்து செலக்ட் பண்ணியிருக்கு.
அவர் மூலமாக இந்த மக்களுக்கு தேவையானதை கொடுக்கணும் அப்படின்ற இந்த இந்த பிரபஞ்சம் நினச்சதுனால தான் ஐயா வந்து நமக்கு இந்த அட்சய லக்ன பத்ததி அப்படின்ற ஒரு அட்சய பாத்திரத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்முடைய குருநாதர் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் அருளரசி அம்மா அவர்களுக்கும் கிளாஸ் எடுத்த குருமார்கள் சாந்தகுமார் சார் அவர்களுக்கும் சத்யநாராயணன் சார் அவர்களுக்கும் சிம்மம் ரங்கநாதன் சார் அவர்களுக்கும் சாந்தி தேவி அம்மா அவர்களுக்கும் உமா வெங்கட் அம்மா அவர்களுக்கும் டி கே பிரியா மேடம் அவர்களுக்கும் அமுதா அம்மா அவர்களுக்கும் என்னுடைய கோச் செந்தில்குமார் சார் மதுரை அவருக்கும் ஏனைய ஆசிரிய பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றிகள்.